வணக்கம் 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 சக்திவேல், எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க சக்திவேல். கமெண்ட் பண்ணும்போது நம்ம வீடியோவை, இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை தட்டுங்க. டச் பண்ணுங்க இந்த ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி. மூணாவது லைக் யாரு? கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது லைக் யார்? கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ ரமேஷ் சூத்தியா, ப்ளீஸ்ங்க அடுத்த கமெண்ட் தப்பா பண்ணாதீங்க. மொதல் கமெண்ட் நல்லா பண்றீங்க. ஹலோன்னு சொல்லி வாய மூடுறதுக்குள்ள அடுத்த கமெண்ட் தப்பா பண்றீங்க. ஸோ தயவு செஞ்சு தப்பா பண்ணாதீங்க. ஆறு லைக் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் thank you so much. Blue with red, thank you so much. Kaliyamoorthy நாலு like, thank you so much. I'm so happy. Like பண்ணுங்க. Thank you Ram, thank you so much Ram. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஓ, நீங்கள் தான் ஆகுது. Thank you so much Vani Vanisri hi. Thank you so much king maker brother, thank you. மிக்க மகிழ்ச்சி. சாரி ரமேஷ் நித்யா சிஸ்டரா பிரதரா தெரியாது. ஒருவேளை முன்னாடி எப்படி போட்டீங்க எனக்கு தெரியாது. பட் இதுக்கப்புறம் போடாமல் இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? கலைச்செல்வி பிரதரா சிஸ்டர்? சிஸ்டர் தான் நினைக்கிறேன். ஹாய் கலக்கல், ஹலோ மோகன் ரவி ஹாய். லைக் போடுங்க. Thank you Ganesh Prabhu, thank you. Good night Ramesh. Okay, good night, take care, bye bye. அப்படிங்களா, நல்லது. அப்படிங்களா, thank you so much. நல்லா இருக்கேன் நடராஜன், நீங்க எப்படி இருக்கீங்க? Hi hi Bala, hi Rohi. Thank you Ram, thank you so much. Dubai, yes, thank you so much. Like போட்டவங்களுக்கு. நவீன், நீங்க தூங்காம என்ன பண்றீங்க? ஹாய் ஹாய் கவின். லைக் போடாதவங்க போடுங்க. ஐயனார் ஹாய். நல்லா இருக்கீங்களா Natarajan? Okay brother, thank you so much. ஆமா சிஸ்டர், என் கூட சரசம் பண்றதே வேலை. இந்த கரண்ட்டுக்கு பவர் கட் ஆயிடுச்சு.
ஹாய் ரஞ்சித். துபாய்ங்க. துபாய். சில கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லணும்னு தான் தோணுது. சொன்னா அப்புறம் சண்டைக்கு வ சண்டைக்கு வராங்க, மரியாதை கொடுக்காம பேசுறாங்க, அப்படி இப்படின்றீங்க. அப்ப நீங்க மரியாதையா கமெண்ட் பண்ண மாட்றீங்க. என்னதான் சொல்றது, என்னதான் செய்யறது எனக்கு ஒன்றும் புரியல. ஏ செல்வா விளக்க என்ன போடா, போய் வீட்டுல கேளுடா போடா, வெளில போடா. அவனுக்கு என்ன இருக்கு பேட் கமெண்ட் போடுறதுக்கு? எப்படி வேணா போடுவானுங்க கம்மநாட்டிங்க. நான் தான் சொல்லிட்டேனே ரஞ்சித் துபாயின்ட்டு, அப்புறம் என்ன கேள்வி விளக்க என்ன? நான் ரொம்ப சூடா இருக்கேன், ரொம்ப டென்ஷனா இருக்கேன். ஏன்னா திருப்பி திருப்பி கேள்வி கேட்டா நான் வேற வேற பேசுவேன். நான் அப்படிதான் பேசுவேன். பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் இல்லை, நிறையவே ரெகடு. ஹாய் ஹாய். ஆமா எஸ் எஸ் பிரதர் எஸ். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சா? சுகணேஷா? ஏன்டா உங்க அம்மா அதை யாருக்குடா காட்டிட்டு இருக்க? போடா டேய் போடா, அதை போய் மூடுறா போடா முதல்ல. போறம்போக்கு. வணக்கம் அக்கா. வணக்கம். ஏ புறம்போக்கு ரோஹி, பேரை வச்சுட்டு வாடா முதல்ல. கக்கனவனே, உங்க அம்மா உன்னை பெத்திருக்க மாட்டாங்க, கக்கி தாண்டா எடுத்திருப்பாங்க. போடா முதல்ல உங்க அம்மா ஒழுங்கா பெத்துட்டு அடுத்து வளர்ந்து ஒழுங்கா வாடா போடா. ஹாய்.